Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. உடலுறவில் திருப்தியளிக்கும் பிஸ்தா. பிஸ்தா பருப்பில் வைட்டமின் ஏ, இ மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக உள்ளது. பிஸ்தா பருப்புகளில் ஒமேகா த்ரீ வகை கொழுப்புள்ளது. இதனால் இரத்தத்தில் கொழுப்பின் அளவை குறைக்கும் தன்மை கொண்டுள்ளது. இக்காலத்தில் செக்ஸ் உணர்வு குறைபாடு பரவலாக ஆண்களிடம் காணப்படுகிறது. இதற்கு தாம்பத்திய உறவில் பிரச்சனை உள்ளவர்கள் பிஸ்தா பருப்பை சாப்பிடலாம். பிஸ்தாவில் பாஸ்பரஸ் அதிக அளவில் உள்ளதால் குளுக்கோஸை அமினோ அமிலமாக சிதைக்கிறது. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பிஸ்தா ஒரு நல்ல பயனுள்ள உணவாகும். தினமும் பிஸ்தா சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளின் அளவு குறைந்து நல்ல கொழுப்பு அதிகரிக்கும். பிரசவித்த பெண்கள் பிஸ்தா பருப்பை பாலுடன் வேக வைத்தோ அல்லது நெய்யில் பொரித்தோ சாப்பிட தாய்ப்பால் சுரக்கும். ஆண் பெண் என இரு பாலரும் பிஸ்தா பருப்பை சூடான பாலில் ஊற வைத்து தினமும் மாலையில் சாப்பிட உடலுறவுக்கு ஏற்ற போக சக்தி அதிகரிக்கும். பிஸ்தாவில் அதிக அளவில் வைட்டமின் பி சிக்ஸ் உள்ளது. இது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு மிகவும் அவசியமானது. அது மட்டுமல்லாமல் செல்களுக்கு ஆக்சிஜனை கொடுக்கிறது. பிஸ்தா பருப்பு வைட்டமின் ஏ மற்றும் இ போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை அதிகப்படுத்தி இரத்த நாளங்களை பாதுகாக்கும். மேலும் இதய நோய் வராமல் தடுக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு பிஸ்தா பயனுள்ள உணவாகும். மேலும் பிஸ்தா பருப்பில் வைட்டமின் பி சிக்ஸ் ஊட்டச்சத்து அதிக அளவு உள்ளது. தினமும் பிஸ்தா சாப்பிட்டு வந்தால் நுரையீரல் புற்றுநோய் உள்ளிட்ட பிற புற்றுநோய்கள் வராமல் தடுக்கலாம்.